இல்லை ஒரு வித்தியாசம் இல்லைங்க அப்போ ஒரு படம் ரிலீஸ் முதல் படம் ரிலீஸ் ஆகும்போது என்ன பயம் பதட்டம் டென்ஷன் இருந்துச்சோ அதே பயம் பதட்டம் டென்ஷனே வந்து இப்பவும் இருக்குது அடுத்த வாரம் அடுத்த வாரம் இந்நேரம் வந்து ரிலீஸ் ஆக போகுது படம் ஸோ அந்த பயம் எப்பவும் இருக்குது பண்ணுற வேலையில் அந்த பயம் பதட்டம் இருந்தால் நம்மளோட வெற்றி தேவதை நமக்கு எப்போ ஆசீர்வாதம் பண்ணுவாங்கிறது என் நம்பிக்கை ஸோ அப்போது இப்போ வரைக்கும் நான் அதே சுந்தர்தான் ரீங்க உலகநாயகன் கமல்ஹாசன் என்ன சார்ந்த அதாவது ஒரு கதை பேசினோடனே நிறைய பேர் வந்து ஓகே நிறைய பேர் நான் சினிமாவில் பார்க்குறேன் முதல் படம் கிடைச்சோடனே லைஃப் செட்டில்டு நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க அப்படி இல்லை இந்த ஒரு படத்தில் பொண்ணப்பட டைலாக் இருக்கணும் முதல்ல வீடு கட்டினோன்னா குழியை தோண்டணும் மண்ணை போடணும் சிமெண்ட்டை பூசணும் அந்த மாதிரி ஏகப்பட்ட குழைப்பு இருக்குது ரஜினி சார் கமல் சார் ரெண்டு வேடையும் நான் பார்த்தேன் அவங்கட்டையும் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா ஷார்ட் எடுக்க போகிற வரைக்கும் அது இம்ப்ரூவைசேஷன் அதை பற்றியும் யோசிச்சுட்டு இருப்பாங்க அதை தவிர வேறு எந்த வித இருக்காது அந்த படம் ஆரம்பித்து முடிக்கிற ஒரு ஆறு மாதத்துக்கு ஒம்போது மாதம் அந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா அவங்க தூங்குறது சாப்பிட்றது எல்லாமே அந்த படத்தை அப்படி தான் ஒவ்வொரு நிமிஷம் அந்த படத்தை போய் தான் யோசிப்பாங்க என்ன பெட்டர்மெண்ட் பண்ணலாம் இன்னும் என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணலாம்னு பார்த்துட்டு இருப்பாங்க அது சினிமா மேக்கிங் மட்டும் இல்லை நம்ம லைஃபுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம லைஃப்பில் எந்த வேலையை பண்ணாலும் அதில் சின்சியர் டு த கோரா ஒர்க் பண்ணுங்கிறது வந்து அவங்க எனக்கு கற்றுக்கிட்ட கொடுத்துட்ட படம் இந்த சந்தர்ப்பத்தில் இந்த கேள்வி மூலமாக அதை நானும் உங்களுக்கு சொல்கிறேன்

அதாவது ஏற்கனவே நான் சொன்ன ஒரு விஷயம் தான் அது யாராச்சும் ஒருத்தவங்க தெரியலேன்னு கேட்காத பட்சத்தில் சின்னதாக யூஸ் ஆகும் ஒரு புதுசாக வந்து உதவி டைர உதவி இயக்குனர் மணிவன் சார் யூனிட்ல நானும் அஸிண்டேரு எல்லாம் கிரிக்கெட் விளையாட்ருக்கோம் டிஸ்கஷனில் அப்போ அந்த அஸ்டன்டேட்டர் மணிவன் சார் கூப்பிட்டார் வாடா விளையாடலாம் வாடா விளையாடன்ட்டு இல்லை அவருக்கு ரொம்ப இது என்னென்னா நம்ம டைரக்ஷன் பண்ண வந்தால் நம்மளை போய் உட்காந்து கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டுறாங்களேன்ட்டு அப்போ வந்து சொன்னார் சார் இல்லை சார் கிரிக்கெட் வராது அப்படின்னு சொன்னார் அந்த டைரக்டர் அந்த உதவி இயக்குனர் அப்போ மணிவன் சார் டக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னார் ஏடா அப்போ டயர்ஸ் மட்டும் குழந்தொழிலா பிறக்கும் போது எங்கள் அப்பா கற்றுக் கொடுத்து அனுப்பிச்சாரானாரு ஸோ அது எனக்கு ரொம்ப மனசில் பதிஞ்ச ஒரு விஷயம் முடியாதுங்கிற ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது முயற்சி பண்ணால் எதுவாக இருந்தாலும் முடியும் ஸோ அதுதான் வந்து நான் ஒரு இயக்குனராகி ப்ரொடியூசராகி நடிகராகி டிஸ்ட்ரிபியூட்டராகி ஏன் பாட்டெல்லாம் கூட பாடியிருக்கேன் எல்லாம் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிறது அவர்கிட்ட நான் கற்றுக்கிட்ட பல விஷயங்களில் ஒரு விஷயம் தேங்க்யூ சார் சூப்பர்மா சார் என் கொஸ்டின் உங்களுக்கு தான் சுந்தர்ஜி சார் என் பேர் நோயல் ஃபிலிம் டெக் ஃபைனல் இயர் ஸோ ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸாக தமிழ் சினிமாவில் பல திரைப்படங்கள் பல நடிகர்கள் பல இயக்குனர்களோடு டிராவல் பண்ணிகிட்ருக்கீங்க ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது கமர்ஷியல் ஃபிலிம்ஸா இல்லை அன்பேசிவ மாதிரி எக்ஸ்பிரிமெண்டல் ஃபிலிம்ஸா உங்கள் ஒப்பீனியன் என்ன கையில் பத்து வரல் இருக்குது ஒவ்வொரு வரலும் ஒவ்வொரு மாதிரி நீங்கள் டெய்லி சக்கரை பொங்கலே சாப்பிட்ருந்தாலும் தகட்டும் காரமே சாப்பிட்ருந்தாலும் நல்லா இருக்காது எல்லா டைப் ஆஃப் படங்களும் வரும் சினிமாங்கிறது வந்து எல்லாமே அது கமர்ஷியல் இருக்கணும் காமெடி இருக்கணும் ஆக்ஷன் இருக்கணும் நல்ல ஒரு மெசேஜ் சொல்கிற படங்களும் இருக்கட்டும் எல்லா டைப் ஆஃப் படங்கள் இருந்தால் தான் பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் எல்லா படமும் காமெடியாக வந்தாலும் போர் அடிக்கும் எல்லாமே சீரியஸாக வந்தாலும் போர் அடிக்கும் ஸோ அடுத்த கட்ட நகரத்தை கொண்டு போகிறதுக்கு முக்கியமான விஷயம் நல்ல படங்களாக இருக்கணும் நல்ல கண்டென்ட்டாக இருக்கணும் லைக் கேங்கர்ஸ் ஐ ஹோப் ஸோ கண்டிப்பாக எஸ் அடுத்து என்னோட கொஸ்டின் சுந்தர் சி சார் இருக்குது நாங்கள் ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜ் தேர்ட் இயர் எம்பிபிஎஸ்

அவர் தெரிஞ்ச மாதிரி விஷயம் என்ன யாருமே இல்லை இப்போது ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி இன்ஃபேக்ட் ஸ்டேஜை சொல்லலாம் கிட்டத்தட்ட ஒன் இயர் நான் அவர்கிட்ட பேசி கேங்கர் ட்ரைலர் பார்த்து ஃபோன் பண்ணி ரொம்ப பிடிச்சிருச்சு அவருக்கு அதுவும் வடிவேல் என்ன பார்த்து பயங்கர ஆகி ஐயோ அண்ணனை ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் பிரம்மாதமாக பண்ணியிருந்தார் அண்ணன் என்ன சொல்லுங்கள்லாம் சொன்னார் அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன் நீங்கள் வந்து தூங்கிட்டு இருக்கிற சிங்கம் சிங்கத்தோட பவர் தெரியாமல் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு மறுபடியும் காட்டுக்கு வாங்க களத்தில் இறங்குன்னு சொல்லிட்டு இருக்கேன் நான் ஒன் ஃபென்டாஸ்டிக் என்ன சொல்கிறது ஆக்டர் அவருக்கு இருக்கிற ஃபேன் ஃபாலோயிங் வந்து அதிசயமான ஃபேன் ஃபாலோயிங் சின்சியர் டுதஜராஜா விஷால் சர் பற்றி விஷால் என் கூட போகிறக்காக தம்பி ரெண்டு ரெண்டு அசோசியேஷன் வந்து ஒரு லாங் அசோசியேஷன் இட்ஸ் லைக் ஃபேமிலி பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் மத கஜராஜா ரிலீஸ் ஆன போது அவர் பட்ட சந்தோஷம் நான் பட்ட சந்தோஷம் அதுக்கெலாம் காரணமான ஒரு மூணு பேர் இங்கே உக்காண்டிருக்காங்க ஏசி சார் அருண் சார் அண்ட் மதன் சார் ஸோ இந்த நேரத்தில் வந்து சார் சொல்லிக்கிறேன் உன்னை தேடி அஜித் சார் பத்தி சொல்லுங்க அவருதான் நான் எதுவும் சொல்லவே தேவையில்லை நாங்க ஒர்க் பண்ணும் போது பாத்தீங்கன்னா அவரு வந்து இந்த தலையா உருவாகல அப்கமிங்ல இருந்துட்டு தலைக்கான அந்த உருவாக்கத்துல இருந்தாரு பட் நான் அடிக்கடி சொல்ற அதே வார்த்தை தான் இந்த ஒர்க் நான் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அவருக்கு சில உடல்நிலை கோளாறுலாம் இருந்துச்சு அந்த நேரத்தில் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு நடிப்பார் அவர் நடக்கும்போது பாத்தீங்கன்னா இன்ஃபேக்ட் நம்மளாம் நடக்கும் போது பார்த்தீங்கன்னா காலை நட கேஷ் நடப்போம் அவருக்கு என்னன்னா அப்போ உடம்பு பேக் போன சின்ன பிரச்சனை இருந்ததுனால கால் வைக்கும்போது தரையை பார்த்தா தான் தெரியும் நம்ம கால் வச்சிருக்கோம்ட்டு அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான பீரியட்ல கூட பார்த்தீங்கன்னா டான்ஸ் பண்ணி ஃபைட் பண்ணி மிகப்பெரிய உழைப்பாளி அவரோட உழைப்பு தான் வந்து அவர் இந்த உயரத்திலையும் இவ்வளோ மக்கள் அன்போட கொண்டாந்து உயரத்தில் வச்சிருக்கு வைகை புயல் வடிவேல் சார் பற்றி சொல்லுங்கள் வைகை வைகை புயல் வடிவேல் நிறையா இந்த படத்துலேயே நான் சொல்லுவேன் அதாவது இன்னும் எனக்கு ஆச்சரியம் தாங்களே நான் அவர்கிட்ட தான் இருபது வருஷமாக ட்ராவல் எங்களோட முதல் படம் வந்து ரெண்டாயிரத்தி மூணில் ஆரம்பித்தோம் ரெண்டாயிரத்தி மூணு நாலில் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக வந்து நாங்கள் எங்களோடய கண்டியூ ட்ராவல் போயிட்டுருக்கு இன்னும் வந்து அவர் பார்த்து நான் வேந்துட்டுருக்கேன் அதிசயப்பட்டுருக்கேன் ஒரு நடிகை இப்படி நடிக்க முடியுமா ஒரு சாதாரண ஒரு ஷார்ட்டார கூட இருக்கும் ஒரு விஷயம் ஒரு சாதாரண ஒரு ஒரு பொருளை பார்க்கணும் ஒரு சீனில் அவர் ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் அவருக்கு தெரியாது என்னான்ட்டு அதை பார்க்கணும் அந்த சீன் கூட இருக்குதுன்னு நினைக்கிறேன் அதுக்கு அவர் கொடுக்குற எக்ஸ்ப்ரெஷன் லெஜெண்ட்னு சொன்னால் நடிப்பில் வந்து வடிவலன் தான் ஒரு சாதாரண ஒரு சீன் நான் வந்து ஒரு பத்து பர்சன்ட் யோசிச்சு வடிவேலில் இருந்தாருன்னா பத்து பர்சன்ட் யோசிச்சா போதும் மீதி தொண்ணூறு பர்சன்ட் வந்து அவர் நடிப்பில் வந்து எங்கேயோ கொண்டு போயிடுவார் ஸோ இஸ் ஒன் மாஸ்டர் கிளாஸ் ஃபார் எல்லா ஆக்டர்ஸுன்னு சொல்லலாம் லெஜெண்ட் அதாவது ஒரு மனிதன் வந்து இத்தனை வருஷமாக எல்லாத்தையும் சிரிக்க வைக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது அவர் நடிப்பில் ஆக்சுவலாக வந்து நான் தான் அவருக்கு சொல்லுவேன் அவர்லாம் வந்து இன்னும் பல நூறு வருஷம் இப்படியே இருந்து எல்லாத்தையும் சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்திட்டு இந்த படம் நான் பண்ணும்போது எனக்கு ஒரே வருத்தமாக இருந்துச்சு ஒரு நாங்கள் ஒவ்வொரு சீன் நாங்கள் ரசிக்கிறோம் ஆக்சுவலாக அந்த ஷூட் பண்ணும்போது நான் வந்து அங்கே டைரக்டராக இல்லை நான் ரசீனா இருந்து பார்த்துட்டு இருந்தேன் எனக்கு என்ன வருத்தம்னா அண்ணன் நடுவில் கொஞ்ச நாள் கொஞ்சம் கேப் எடுத்துக்கிட்டாரு அப்போ அந்த கேப்பில் அப்படிலாம் இருந்திருந்தால் இன்றைக்கி எத்தனை படம் எவ்வளோ காமெடி சீக்வன்ஸ்லாம் வந்துருக்கும் தமிழில் நம்மளாம் எவ்வளோ பார்த்து ரசிச்சுட்டு போட்டு ஃபீலிங்காக இருந்துச்சு ஸோ இன்னுமேல் வந்து அண்ணன் டைலாக் தான் சொல்லணும் சிங்கம் ஒரே களத்தில் இறங்கிருச்சு அப்படின்னு வரணும் முன்னெஞ்சரிக்காக அவர் பார்த்துக்கணும் சார் நமக்கு மட்டும் எப்படி சார் இப்படிலாம் தெரியல சார் ஒரே தக்க சார் எதாக இருந்தாலும் இங்கிலீஷில் கேட்டுறாளிங்க ஊரத்தை கலைக்கிறோம் மொதல் கேள்வி யார் கேக்குறீங்க ஆ கேளுமா கேளுங்க கேளுங்கள் ஆ கொடுங்க கேளுங்கள் ஹலோ சார் என் பேர் சந்தியா நான் செகண்ட் இயர் எம்பிபிஎஸ் ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜ்ல படிக்கிறேன் என்னோட கேள்வி என்னன்னா நீங்களும் சுந்தர் சீசரும் வின்னர் மூவி ஒரு மைல் ஸ்டோனா அமைஞ்சிருக்கு அதே மாதிரி இந்த கேங்ஸ்டர் மூவி ஒரு மைல் ஸ்டோனா அமையுமா சார் கேங்கர்ஸ் படம் மைல் ஸ்டோனா அமையுமா சார் மயில் கல் இது மயில் கல் இல்லம்மா இது மிகப்பெரிய வைரக்கல் இருக்கு இந்த படம் வந்து இந்த படம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ராஜா தலையில் இருக்க கிரீடத்தில் இருக்கக்கூடிய ஒரு வைரக்கல்ல தான் அந்த படம் படமே ஒரு கிரீடம் ஆனால் அதுக்கு மேலே பல லட்சக்கணக்கான வைரக்கல்ல பதித்த மாதிரி அந்த படத்தில் அவ்வளோ முத்து முத்தான விஷயம்லாம் அந்த படத்தில் இருக்குது ஒன்றும் பெரிய கதையெல்லாம் இல்லை சாதாரண கதையை தான் பண்ணியிருக்காரு அதை அனுகுணமாக ரசித்து நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பண்ணியிருக்கோம் இல்லை இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா நான் வந்தவனே கேட்டேன் இங்கிலீஷில் இருந்தும் பேசிடாதீங்க வகுத்த கலைக்குன்னு சொன்னேன்னா கேட்டானா ஆனால் உங்களுக்கு புழுவில் வந்துருச்சுக்கிறீங்க ரைட்டு பரவாயில்ல ஏன் அப்படி சொல்கிறேன்னா அந்த வார்த்தை இந்த கதையை அண்ணன் சொல்லும் சொல்லும்போது அண்ணே இந்த கதைக்கு என்ன டைட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சுந்தரன்ட கேட்டேன் அதானே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேனே அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு டைட்டில் பேசும்போது நான் அண்ணே டீம் ஒர்க்கை பார்த்தோம்மா இந்த கேங்கர்ஸ்ன்னு வச்சிடலாமே அப்படின்னு கேட்டேன் கேங்கர்ஸா உருஜில் பேர் என்ன தெரியுமா உங்களுக்கு கேட்டார் என்ன சுந்தர்ஜி என்ன தெரியலண்ணே அப்படின்னா கேங்ஸ்டர்னே உருஜல் பேர் கேங்ஸ்டர் நீங்கள் என்ன கேங்கர்ஸுங்கிறீங்க என்ன பண்ணா ஐயையோ எனக்கு கேங்கர்ஸ்ன்னு வந்துருச்சுன்னு எனக்கு தெரியலண்ணே அப்படின்னே சொன்னே அவருடைய ரொம்ப நட்புக்குரிய வெங்கடு விட்சு இவங்களையெல்லாம் கூப்பிட்டு கேட்டார் ஏட இந்த டைலாக் இந்த டைட்டில் சூப்பராக இருக்குன்னு எல்லோரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி என்னை கூப்பிட்டு அண்ணே நீங்கள் சொன்ன அந்த தப்பான வார்த்தையை நான் கேங்கர்ஸ்னே அந்த படத்துக்கு நான் வச்சிருந்தேன்னு சொன்னார் இது எனக்கு பயங்கரமான ஆச்சரியத்தை உண்டாக்குச்சு சந்தோஷத்தை உண்டாக்குச்சு ஆகினால இந்த படத்தில் அவர் வித்தியாசமான பேர் அந்த படத்துலேயும் சொல்லிருங்கன்னு சொல்லி என்னை சொல்ல வச்சுட்டாரு பாத்துப்பீங்க நீங்கள் ஒரிஜினல் பேர் கேங்கர்ஸ் தானே நீ என்ன கே கேங்ஸ்டர் தானே நீ என்ன கேங்கர் அது ஏற்கனவே தான் இருக்குல்ல இப்போ புதுசாக நான் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கான் அதனால் தப்பா எப்பயுமே எல்லா பசங்களும் பேசுற இங்கிலீஷ் இது நான் தப்பா சொன்ன வார்த்தையே டைட்டில் வச்சிருக்காரு ஆனா அந்த படம் ரொம்ப ரைட்டா இருக்கு படம் பாருங்க நீங்க थैंक यू சார் இதுக்கு முதல்ல என்னுடைய அன்பு அண்ணன் சுந்தர்ஜி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படிதான் போவீங்களா ஒரு ஆர்டர்ல இருக்கீங்க சார் ஐ எம்.எஸ்.சி படிக்கிற நானே என்னோட மைக்க கொஞ்சம் கிட்ட வச்சுக்கோங்க என்னோட क्वेश्चन கொஞ்சம் ஃபன்னியா தான் இருக்கும் நீங்க நகர மூவில சுந்தர்சி சார இங்க வா அங்க வா ஏரியாவுக்கு வா முடிஞ்சா என் வீட்டுக்கு வான்னு சொல்லுவீங்க கடைசியா அவர் தான் வர சொன்னீங்க கடைசியா அவர் எதுக்குதான் அங்க வர சொன்னீங்க அப்படின்னு கேட்கலாம் எந்த படத்துல சொல்றீங்க நீங்க சொல்றது நகரத்துல ஆமா இப்ப ஊருகள்ல தானே செய்வோம் நம்ம என் மேல கை வசதி இல்லை இப்ப எல்லா படத்துலயுமே வந்து அன்னை கூட பொண்ண போறேன் அது ஒரே பேட்டன் தான் அதுல இப்ப சட்டு போறது எல்லாருமே சட்டு போட தான் எல்லாருமே உடம்ப துணியை மாற்றத்தான் செய்யணும் அதில் கலர் கலராக மாற்றோம்ல ஒருத்தருக்கு ஒவ்வொரு டிசைன் பிடிக்கும் இன்னொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு டிசைன் பிடிக்கும் அது மாதிரி நகைச்சுவிலே யாருக்குமே தெரியாமல் அந்த அந்த கேரக்டை மாற்றிக்கிட்டு வருவோம் ஏய் ஒரு படத்தில் இளநீர்த்தி கடிப்பார் விண்ணறில் அடுத்து நான் சொல்லுவேன்னா வேணாம் வேணாம் என்னடா வேணாம் அப்படின்னு ஓய் குத்துவாரு திருப்பி வேணாம் வலிக்குது அப்படின்னு அதே தான் இதுதையும் முன்னில்ல வாடா வா தொட்டு இல்லை நீ சரியான ஆம்பளை இருந்தால் அங்கே வாடான் நான் ஏதாத்தமாக போவேன் அவர் பாவம் வீடு பார்க்க வருவார் அங்கே வந்தால் இங்கேயே வந்து நிற்பார் கடைசியில் பார்த்தா வீட்டுக்கே வந்துடுவார் இது ஊராக நம்ம ஊருக்கு ஆடுகளில் நம்ம ஊராக செய்கிற ஆளுகிறான் அவ்வளோ பேர் யார் பார்த்தாலும் நீங்கள் ஒன்றில் அப்படியெல்லாம் உலகத்தில் யாரும் கிடையாதுங்க கடைசியில் இப்படித்தான் சொல்லி ஒரு நகரை பார்த்தா கடைசி எண்டு இருக்கு மேலே எதுவும் இல்லையா என்ன விட்டு போனாலும் கதறி அழுகிறது இது ஊரில் நடக்கிறதா அது அதை நாங்கள் சும்மா யதார்த்தமாக பேசிட்டு இருக்கும் போது அதை ரொம்ப அழகாக ரசித்த ரன்னு ஆனால் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் வாயில் சொல்றது ரொம்ப ஈஸி அந்த நகைச்சுவை காட்சி அழகாக அதுக்கு இருந்து ஷார்ட் வச்சு அழகாக அந்த சீனிய மக்கள் கொண்டு மத்தியில் கொண்டு அழகாக ஈஸியாக சேர்த்தார் அந்த பெருமை என்னை விட இவருக்கு தான் சுந்தரம் இருக்கு தான் இருக்குது அதிகம் ஹாய் சார் என்னோட நேம் மோனிஷ் எப்படியே படிக்கிறேன் எனக்கு ரொம்ப ஒரு டவுட் இருக்குது நீங்க கிரி மூவில வீரபாகுன்னு ஒரு கேரக்டர் நடிக்கும் போது ஆமா அக்காவை வச்சுக்கிட்டு தான் பேக்கரிய வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க இங்க வாங்க இந்த கேள்வியை சுந்தர்ஜிஜியை கேளுங்க அதாவது இருபது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இதை பண்ண மாட்டேன்னாரு அண்ணா இந்த பிற்காலத்தில் கேட்பாங்கன்னாரு பார்த்தா சொல்லி வச்ச மாதிரி இருபது வருஷம் கழிச்சு அதை கேட்குறீங்க இந்த கேள்வி அரைஸ் என்னோட டவுட் அரைஸ்

அது எப்படி சார் தெரிஞ்சது இல்ல இல்ல அது என்னன்னா தெரியும் அது ஒரு சின்ன கதை என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார் அவர் டெய்லி வந்து என்ன விஷயம் சொல்ல சுந்தர் யார்டி சொல்லாத காலையில் டெய்லி என் வீட்டுக்கு ஒரு காக்கா வந்து உட்காருது அதுக்கு நான் சிம்சன் பேர் வச்சு டெய்லி வந்து நான் போய் சாப்பாடு கொடுத்தா சாப்பிட்டு போவோம் நானும் மிஸ்டர் சிம்சனும் ஃப்ரெண்ட் ஆகிட்டோன்னு சொன்னார் இது எனக்கு பயங்கர சிரிப்பா இருந்துச்சு நைட்டு பேசுனது அப்போ நைட்டு போய் எல்லா என் ஃப்ரெண்டுக்கு சொல்லிட்டேன் அடுத்த நாள் காலையில் அவருக்கு ஃபோன் பண்ணி என்ன மிஸ்டர் சிம்சன் சிம்சன் கலெக்டாக பண்ணாங்க

என்னோட கொஸ்டின் என்னன்னா சந்திரமுகி படத்துல அந்த அரண்மனைக்குள்ள போற ஒரு சீன் இருக்கும்ல அதை பத்தி பேசும்போது ரஜினி சார் பத்தி பேசும்போது அவர் இந்த சீன்ல வந்து வந்து தூக்கி அதனால நான் ரொம்ப அதிகமா போட்டு அப்படின்னு அது போல நீங்க நடிக்கும் போது ஏதாச்சும் ஒரு ஹீரோ நம்மளை விட நல்லா பண்ணிருவாங்க அப்படின்ட்டு ரொம்ப அதிகமா போட்டு நடிச்ச படம் இருந்தா அதை பத்தி ஒண்ணுமே இல்ல எந்த படமா இருந்தாலும் சரி எந்த ஹீரோ இருந்தாலும் யாரு கூட நடிச்சாலும் என்னுடைய வேலையை நான் கேட்டா செஞ்சுக்கிட்டு இருப்பேன் இதை நான் யார்கிட்ட கற்றுக்கிட்டேன்னா பெரும்பாலும் கவுண்டமணி சார்ட்ட கற்றுக்கிட்டேன் அவர் யாராக இருந்தாலும் எந்த ஹீரோவாக இருந்தாலும் அவர் மார்க்கு அப்படியே டாப் வாங்கியில் போயிட்டே இருப்பார் டாப் கீரை போட்டு அதே மாதிரி நாயேஷன் அதான் பண்ணுவார் யாருந்தாங்க தெரியும் என்னுடைய வேலை கேட்டால் செய்யும்போது அங்கே என்ன அப்படின்னா அது கண்ணுக்கு ஓவர்டாக்காக தெரியும் இல்லை டேமனேஷன் பண்ணுறான்னு தெரியும் என்னமோ தெரியும் அதை பற்றி என்னை பற்றி யார் டேரக்டர் என்னை கூப்பிட்டு சொல்ல மாட்டாங்க பி சார்ன்னு சொல்ல மாட்டாங்க யாரும் சொல்ல மாட்டாங்க நான் வேலையை செஞ்சுட்டு போயிடுவேன் அந்த படத்தில் அந்த மாதிரி காட்சிகள் நிறையா இருக்கும் அதில் சில நேரத்தில் என்ன செய்யறது இந்த மாப்பு வச்சுட்டாய ஆப்பு இதெல்லாம் எல்லாமே அந்த கிரிக்கெட் பூராமே டைரக்டர் சார் தான் அதில் ரொம்ப எல்லா விஷயமும் அதில் சொல்ல போனோம்னா எல்லா படத்தையும் டைரக்டர் தான் என்ன செய்வோம் நான் என்ன செய்வேன்னா அவங்க குழம்ப அப்படியே லேசாக குழம்பு வச்சு கையில் கொடுத்துருவாங்க ஏன் சாருங்க கொஞ்சோட குழம்பு தாளிப்பேன் கடுகும்ப போட்டு கொஞ்சம் தாளித்து கம காமம் கொடுக்குறது தான் என்னுடைய வேலை கல்லுப்பு மட்டும் தப்பா சொன்னால் கதா சொன்னாங்க நூறு நூறு சதவீதம் ஒன்று பண்ண ஏன்னா எந்த ஷார்ட்டும் வந்து ஒவ்வொரு ஷார்ட்லேயும் போராடுவார் இந்த ஷாட்ல என்ன என்ன காமெடி பண்ணலாம் இன்னும் என்ன எக்ஸ்ட்ரா ஏற்றலான்ட்டு இப்போ நீங்கள் இதில் குறிப்பாக பார்த்துருப்பீங்களா இந்த இடத்துல கொஞ்சம் நேரம் டவுட்லேயே இருந்தேன் நாங்கள் என்ன கேள்வி மூஞ்சியை பார்த்தா வயசான மாதிரியே இருக்கு இல்லை கையை பார்த்தா எங்கே இருக்குது மூஞ்சியை பார்த்தா வயசான மாதிரியே இருக்கு இதுக்கு என்ன கவுண்டர் கொடுப்பீங்க அப்போ டேரக்டில் போய் நான் போய் சொன்னேன் ஆனால் இந்த மாதிரி நாங்கள் அசோசியேட் எல்லாம் சேர்ந்து இப்படி ஒரு டைலாகை போட்டுருவோம் அப்படின்னா ஒன்றும் ஓகேன்ட்டார் என்ன கழுத்துக்கு கீழே யோகா போடுறங்க அதானே இப்படி அங்கங்க அங்கங்க என்னச்சிரனா ஒரு என்ன ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம்னா இந்த படத்துல இவரே டைரக்டர் இவரே ஹீரோ அraina எனக்கு பிரச்சனையே இல்ல போச்சு என்ன வேணாலும் என்ன வேணாலும் கலைக்கத்துக்கு லைசென்ஸ் இருக்கு 땡큐 땡큐 சார் வணக்கம் சார் என் பேர் ஸ்ரீனிவாசன் நான் பிசி டிபார்ட்மெண்ட் தேர்ட் இயர் படிக்கிறேன் என்னோட கேள்வி வடிவல் சருக்கு தான் சார் எனக்கு ரொம்ப நாளாக இது ஒரு டவுட் சார் நீங்கள் நகைச்சுவை நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் பல படங்கள் நடிச்சிருக்கீங்க ஆனால் நீங்கள் நகை நகைச்சுவை நடிகரானது உங்களோட சாய்ஸா இல்லை டேரக்டரோட சாய்ஸா நகைச்சுவை நடிகரானது உங்களோட சாய்ஸா இல்லை டேரக்டரோட சாய்ஸா இல்லை நான் வந்து இயற்கையிலேயே ரொம்ப சீரியஸாக தான் இருந்தேன் நான் என் குடும்பத்தில் கஷ்டப்பட்டு ரொம்ப போராடி ரொம்ப சிரமம் தான் உள்ளே வந்தேன் நகைச்சுவைங்கிறது என்னுடைய ஃப்ரெண்டோடு சேர்ந்து அடிக்கிற கூத்துது அந்த கலாட்டாவே எனக்கு வந்து தொழிலாக மாறிடுச்சு அதனால் அதை நான் கையில் எடுத்துக்கிட்டு இங்கே வந்தேன் ஆனால் சீரியஸ் தான் நான் வாழ்க்கையில் ரொம்ப அனுபவிச்சிருக்காங்க நகைச்சுவைங்கிறது வீட்டுக்கு வந்தால் வெளியே போனால் நகைச்சுவை வீட்டுக்குள்ளே வந்தால் கொஞ்சம் லேஸாக ஃபேமிலியுடைய ஃபீல் இருக்கும் அதனால் அது ரெண்டுமே எனக்கு ரொம்ப உதவ ஆரம்பிச்சு ரொம்ப ஒரு கேள்வியானத்தில் பாட்டு பாடுவேன் அதுவும் எனக்கு சினிமாவில் இளையராஜா வாய்ப்பு கொடுத்து என்னை பாட வச்சிட்டாரு அவருக்கப்புறம் ஏஆர்மண்டை பாடினேன் தேவர் மரில் வந்து சீரியஸான கேட்டு கொடுத்தாரு அதுலேயும் எனக்கு சீரியஸில் ஜெயித்தேன் மாமன்னன் ஒரு படம் வந்துச்சு அதுலேயும் சீரியஸு இப்போ அதுக்கு முன்னே அதுக்கு பின்னால் இப்போ கேங்கர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு அதுக்கு அப்படி ஃபுல் ஆப்போசிட் ஆக ரெண்டுமே உடம்புல இருக்குது அதனால் ரெண்டுமே நான் தேர்ந்தெடுத்து தான் ரொம்ப நன்றி சார் நன்றி நன்றி ப்ரோ தேங்க்யூ அந்த பாப்பா வெயிட்டிங் ரொம்ப நேரமா சொல்லுங்க ஹாய் சார் என்னோட கேள்வி உங்களுக்கு தான் சார் நம்ம ஒரு ராபிட் ரவுண்ட் சார் ஃபயர் ஃபயர் ரவுண்ட் சார் ரவுண்ட் ஃபயர் சார் நான் ஒரு கேள்வி நான் ஒரு கேள்வி கேட்கறனா உங்களுக்கு டக்குன்னு சொல்லலாம் சார் அதாவது நீங்க நடிச்ச மூவில இருந்து நான் ஒரு சில ஹீரோஸ்ோட 네임ஸ் சொல்றேன் சார் நான் சொல்றேன் சார் அவங்க பத்தி நீங்க ஒன் நீங்க என்ன சொல்லணும்

ஒரு ஆன்மீகவாதி அவர் எல்லாருக்குமே அவர் பிடிக்கும் அவருக்கு எல்லாத்தையும் நல்லா பேசுவார் அன்பாக பழகுவார் ஓகே சார் நெக்ஸ்ட் வந்து பிரபுதேவா மாஸ்டர் பற்றி சொல்லுங்கள் சார் அவர் வந்து இப்போ வவுத்துலேயே பிறவிலே கர்ப்பப்பையிலே நடன ஆண்டவர் அவர் என்ன அப்படி அருமையான ஒரு பிறவி அவர் நல்ல ஒரு தெய்வ ஆன்மீகவாதி எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஆள் ஆமாம் பெரும்பாலும் அவர் தரையில் ஆடி நான் பார்த்து இல்லைம்மா டாப்பில் ஆடி தான் பார்த்துருக்கேன் அவரை அப்படி ஒரு வலக பிறவி கலைஞர் அவரை பற்றி சொல்கிறதா இருந்தால் நிறையா இருக்குது இதுக்கு மேலே இப்போதைக்கு போதும் சார் லாஸ்ட் क्वेश्चन துபாய் குருக்கு சந்த பார்த்திபன் சார் பத்தி சொல்லுங்க சார் அவர் ஆடாடறாரா அவர் கூட அடுத்த காமனேஷன் சீக்கிரம் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் அவர் கூட சேர்ந்து நடிக்கிற மக்கள் ரொம்ப எதிர்பார்க்கறாங்க விரைவில் நீங்க எதிர்பார்ப்பீங்க அவர் அருமையான வந்து அத மம்பளுக்கு இருக்கனே வந்தவர் அந்த திரையுலகத்துல அருமையான அற்புதமான கலைஞன் அவர் கூட நடிச்சது நடிக்க போறதுன்னு நினைக்கும் போது பெருமையா இருக்கு எனக்கு थैंक यू सर थैंक यू सो मच थैंक यू சார் थैंक यू யா தி லாஸ்ட் क्वेश्चन வந்து லாஸ்ட் क्वेश्चन

பார்த்துட்டா பெட்டராக இருக்கும் பாருங்கள் இங்கே ஸ்பெஷலாக வந்து நம்ம ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜ் எம்ஜிஆர் மெடிக்கல் காலேஜ் எல்லா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நம்ம இருக்கிற ஆசிரியர் பெருது பெரியவர்கள் எல்லாருக்கும் ப்ரொஃபஸர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்காகவும் ஃபஸ்ட் டைம் அந்த சீன் இங்கே பாருங்கள் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச்